ஹாய் நண்பா நண்பி, தமிழ்நாட்டில் இருக்க நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு முக்கியமான போராட்டத்தில் இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பிரச்சனை. டெட் எக்ஸாம் ஏன் கண்டக்ட் பண்ணுறீங்க, ஏற்கனவே கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எதுக்கு டெட் எக்ஸாம் அப்படின்னு ஒரு போராட்டம் போயிட்டுருக்கு. இன்னொன்று எம் காலி வேக்கன்சி வந்து ப்ராப்பராக ஃபில் பண்ண மாட்டேறீங்க, சம ஊதியம் கொடுக்க மாட்டேறீங்க, அதுக்கப்புறம் டெட் வெயிட்டேஜ் மார்க் குறைக்கணும். இது மாதிரி மூன்று முக்கியமான போராட்டங்கள் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி டெட் எக்ஸாமில் பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு கூட இனிமேல் டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம்ன்ட்டு கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதனால் பல வருஷமாக வேலை பார்க்குற ஆசிரியர்கள் இப்போ போய் எக்ஸாம் எழுதணுமா, பாஸ் பண்ணலன்னா பதவி உயர்வு கிடைக்காதா அப்படின்னு பயங்கர மன உளைச்சல் இருக்காங்க. இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பாக பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சார்பாகவும் ஆசிரியர் சங்கங்கள் சார்பாகவும் நிறைய கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யணும், நடப்பு கூட்டத்தொடரிலே சட்ட திருத்தம் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியே பார்த்தீங்கன்னா இது விஷயமா ஒரு ஃபேவரான முடிவெடுக்க போகிறாரு. வரப்போகிற குளிர்கால கூட்டத்தொடரிலே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வெளியே வந்தாச்சு. ஸோ இது ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் டிசம்பர் மூணாம் தேதி மாலை அஞ்சரை மணிக்குள்ளே ஆன்லைனில் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி கிட்டத்தட்ட நாலரை லட்சம் மேலே எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிப்பீங்க, எவ்வளோ மார்க் நீங்கள் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும் செக் பண்ணிப்பீங்க. ஸோ இப்போ ரிசல்ட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விவாதம் ஒன்று போயிட்டுருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி மதிப்பெண் குறைப்பு. ஆசிரியர் சங்கங்களாகட்டும் டெட் தேர்வர்களாகட்டும் எல்லாரும் வைக்கிற மிகப்பெரிய கோரிக்கையை பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் எப்படி வந்து டெட் எக்ஸாமுக்கான தேர்ச்சி மதிப்பெண் கம்மியாக இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெட்டில் குறைஞ்சபட்ச தேர்ச்சி மதிப்பெண் வந்து ஐம்பது பர்சன்டேஜாக தான் இருக்குது. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஐம்பது பர்சன்டேஜாக குறைக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜாக இருக்குது. பிசி, எம்பிசி, எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாக இருக்குது. எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பதாக இருக்குது. தேர்ச்சி மதிப்பெண் வந்து ஐம்பது பர்சன்டேஜாக குறைக்கணும். மார்க் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி கம்மியாக குறைக்கணுன்ட்டு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இது விஷயமா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் நல்ல முடிவு எடுக்க பொறுத்தா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஒன்ஸ் வந்து பாஸ் மார்க் ரெடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிடுவாங்க. அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் டைம்ன்றதுனால கண்டிப்பாக ஆளும் கட்சி இந்த முடிவை வந்து எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மார்க் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டீச்சர்ஸோட சப்போர்ட் தேவை, டெட் தேர்வோட சப்போர்ட் தேவை. எல்லா டெட் தேர்வர்ஸும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஓட்டர்ஸ் தான்.
அதனால் கண்டிப்பாக ஆளும் கட்சி டெட் எக்ஸாமுக்கான பாஸ் மார்க் வந்து இந்த வாட்டி கம்மி பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்டு வெளியிடறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, ஒரு பக்கம் டெட் எக்ஸாமில் விலக்கு கேட்டு பிரதமர் வரைக்கும் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் எக்ஸாம் எழுதி முடித்தவர்கள்லாம் பாஸ் மார்க் குறைக்கணும் காத்துட்ருக்காங்க. இந்த ரெண்டுத்தில் எது நடக்கும்? இது ஆசிரியர்கள் போராட்டம் வெற்றி பெறுமா? உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பர், நண்பீஸ்.